ஐயோ, கொடுத்த நூறு ரூபாயை கேட்க அந்த பொம்பளை வாராளே.
ஏய் குதிரவால் கிழவி, ஏய் குதிரவால் கிழவி,
ஏதாவது செஞ்சு இவளை அனுப்பிடணும். ஆசா பூஷா ஈஷா மீஷா சசா புஷா.
என்ன கிழவி தலைகீழா நிக்க பயமாலாம் இருக்கு. சரி கிழவி, ஒழுங்கா என் நூறு ரூபாயை கொடுத்து விட பத்துக்க. ஆமா, இந்த ஜாமாத்தோட என்கிட்ட வச்சுக்கிடாத.
ஓமகசியா ஓசியாக ஓசியாக இவளை கொள்ளு.
பியாய பூரா ஏவி விடுதா. நூறு ரூபா போனா போது, ஓடிடுவோம்.
பள்ளையிலக்கா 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 சேலத்துக்காரா இருக்கா.
உன் மாற இருக்குப்பா, இதே என்னையே ஏமாத்துறதே கடைசியா வச்சுக்க.
எம்மா மூச்சு முட்டுத வயசான காலத்துல. போயிட்டா போயிட்டா. நூறுரூவா காசுக்கு என்னெல்லாம் நடிக்க வேண்டியதா இருக்கு. சரி, நாளைக்கு நிறைய போஸ்டர் அடிச்சு ஒட்டணும். உங்கள் தேவையை நிறைவேற்ற வருகிறாள் குதிரவாள் தாயி. சிசியா சிசியா வாப்பா.
சொல்லுங்கள் தாயே.
நாளை ஒரு சிறிய கூட்டம் போட வேண்டும். அதனால போஸ்டர் அடிச்சு ஒட்டிரு, சரியா? வர்றவங்களுக்கு ஆளுக்கு நூறுரூபான்னு கேளு. அப்படி யாரும் வர்ற மாதிரி தெரிலனா ஃப்ரீயாக விட்டுரு. நான் ஏதாவது பேசி கீசி மாத்திருதேன்.
சரி தாயே.
இவன் ஒருத்தன் மட்டும் தான் என்ன நம்புறான்.
எக்கா நீங்கள் மட்டும் ஜாலியாக சைக்கிளில் ஏறி நிற்கீங்க, நான் மட்டும் உருட்டிட்டு வரணுமோ?
நமக்குள்ள என்ன ஃபார்மாலிட்டி? நீ நல்லா உயரமாக இருக்க, நீ சைக்கிள் ஓட்டுற. சரி போ, முதல்ல ஒரு கடை மாதிரி ரெடி பண்ணி எப்படியாவது முட்டையை போற வைக்கணும்.
விற்கிறத பற்றி யோசையே யோசிக்காதீங்க, சூப்பராக விற்றுருவேன். பழைய எபிசோட பாருங்கள், நெட்டவள்ளி பிஸ்னஸ்னு போட்டாலே ஏகப்பட்டது வரும்.
அதுக்கு தான் உன்னைய கூப்பிட்டேன். சரி சீக்கிரம் அங்கிட்டு போ.
ஆ சரி சரி.
நிறுத்து நிறுத்து, இதை விட ஒரு ராசியான இடம் எதுவுமே கிடையாது. ஒரு கடையை போடவும்.
ஏக்கா இது யார் சைக்கிள்க்கா? நீங்கள் பாட்டுக்கு பொடு பொடுன்னு முட்டை எடுத்து வச்சு உருட்டிட்டு வந்துட்டியோ?
யாருக்கு தெரியும், அங்கே நின்றுச்சு நான் மட்டும் எடுத்து வச்சு கொண்டு வந்துட்டேன்.
சரி சரி, முதல்ல கடையை போடுவோம். ஏதாவது பாட்டு படித்து கூவி கூவி விற்கணும்.
நீ கூவு, நான் ஆடுவேன்.
சரிக்கா. எப்படி நம்ம கடை?
சூப்பர் சூப்பர் சூப்பர். எங்கேருந்து எடுத்த அந்த கடையை?
அதுவா, ஒரு ஆள் காய்கறிலாம் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தார். மதியம் ஆனந்தும் அடைச்சி போட்டு போயிடுவார். அது தூக்கிட்டு வந்துட்டேன். காய்கறிலாம் உள்ளே லாக் பண்ணி வச்சிருப்பார் போல இருக்கு. நமக்கு தேவை மேலே இடத்துல வச்சா போதாதாக்கா?
ஆமாம் போதும். இப்படி தான் நம்மளோட வேலையை நம்ம எளிமையாக்கிக்கிடணும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி முட்டையை விற்கிறதுக்காக போயிட்டு நம்ம இந்த மாதிரி கடைலாம் போட முடியுமா? நம்மகிட்ட காசு எங்கே இருக்குது? இந்த மாதிரி எடுத்துக்கிட்டா தான் உண்டு.
கீதாக்கா எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? நீங்களும் என்னைய மாதிரி தான் இருக்கீங்க. இந்த மாதிரி அங்கங்கே இருந்து எடுத்துகிட்டு வந்து அதை வியாபாரம் பண்ணுறதுல நான் கில்லாடியில.
Oh my god, super sweet.
சரி, இப்படி நின்றுட்டு இருந்தா விலைக்காவது. கூவுங்க கூவுங்க கூவுங்க.
முட்டாய் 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 முட்டாய். அட நம்ம மண்டக்காசாயம் அண்ணன், மண்டக்காசாயம் என்ன வாங்க.
என்னக்கா கீதாக்கா?
என்ன உங்க மண்டையை பார்த்தாலே உங்களுக்கு நூறு வயசு இருக்கும்னு தெரியுது. என்னைய போய் அக்கான்னு கூப்பிடுறீங்கண்ணே. தங்கச்சி கீதா தங்கச்சின்னு கூப்பிடுங்க.
வயசு கம்மிக்கா, மூடி போயிட்டு.
ஓ my God, சின்ன வயசுலேயே முடி போயிட்டா. எங்ககிட்ட ஒரு சூப்பரான முட்டை இருக்கு, வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு முடி குப்பு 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 குப்புன்னு கால் வரைக்கும் வளரும்.
என்னக்கா சொல்லுதியோ, நெசமாலுமா?
அட ஆமாண்ணே, அதான் வெளிநாட்டுல இருந்து வாங்கி இறக்குமதி பண்ணி வச்சு வித்துக்கிட்டு இருக்கோம். ஏப்ப நாலு பேர் வாங்கிட்டு போயிட்டாவா இதோடி. ஆமா, அவ்வளோ பேருக்கு வாங்கி வாயில பூத்தின உடனே முடிய பார்க்கணும். ஏ அம்மாடியோ.
என்ன சொல்லுதியோ, நம்பவே முடியல.
உண்மையை தான் சொல்லுதோம். இப்போ தான் பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு அண்ணன் வந்து ரெண்டு முட்டையை தான் வாங்கி வாயில ஊத்துனாரு. ரோடு பூரா முடி வளர்ந்துட்டு அப்புறம் அந்த அண்ணன் என்ன தெரியும்னு தெரியாம பக்கத்துல பேர் கத்திரிக்கோலை வாங்கி வெட்டிட்டு அதுக்கப்புறமா போறாரு. வழி பூரா முடி வளருது.
எம்மா, எனக்கு இந்த முட்டை கண்டிப்பா வேணும்.
ஐயோ விலை கொஞ்சம் கூடாயாச்சனே. ஒரு ட்ரேவே பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா பார்த்துக்கிடுங்க.
அறநூறுவாய்க்கு விற்றோம். அந்த அண்ணனுக்காக ஐநூறுரூவாக்கு போடலாம், இல்லைன்னா கட்டுப்படி ஆகாதுண்ணே.
எக்கோ, நான் எத்தனை எண்ணெயை வாங்கி வாங்கி மண்டையில ராவணன் தெரியுமா, வளரவே இல்லை. ஐநூறுரூவா தானேக்கு நான் தாரேன், நீங்க முட்டையை மட்டும் தாங்க. எனக்கு இந்த ஒரு கூட பூரா தாங்க. இன்னைக்கு பூரா உட்காந்து அவ்வளோத்தையும் குடிச்சிருந்தேன்.
இன்னைக்கு பூரா உட்காந்து குடிச்சிங்கன்னா முடி வளராது, உங்க கக்கூசு தான் நிறையும். ஆமாம், தினைக்கு ரெண்டு முட்டை வச்சு சாப்பிடுங்க.
இப்போ யாரோ ஒருத்தன் வாயில ஊத்தணுன்னே முடி வளர்ந்துட்டு நீங்களே எனக்கு ஊத்தி விடுங்களா, வளருதான்னு பார்ப்போம்.
எட்டி மண்டை கசாயம் உஷாரான மாதிரி தெரியுதே.
இருங்க சமாளிப்போம். என்ன நோய் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. அவருக்கு உடனே வளர்ந்துட்டு உங்களுக்கு ஒரு நாள் கழிச்சோ இல்லை ரெண்டு நாள் கழிச்சோ எப்படினாலும் வளரலாம். நாங்கள் முட்டை ட்ரையை பிடிங்க, துட்டை கொடுங்க.
கூகுள் பேல போட்டு விடுதேங்க்கா.
பரவாயில்ல, நம்ம ஊர் நல்லா முன்னேறிட்டு கூகுள் பேன்னு சொல்ல வாயில வரட்டாலும் அது யூஸ் பண்ண தெரியுதே. சூப்பர் சூப்பர். எடி முட்டை எடு.
இந்தா எடுக்கேன்.
பார்த்து மெதுவா மெதுவா,
இதை முட்டையா நினைக்காதீங்க, தங்கமாக நினைங்க.
தங்கத்தை தாங்க.
கவனம் கவனம் கவனமாக இருக்கணும்னு. பொண்டாட்டி தான் எடுத்து குடிச்சிடாம அப்புறம் ரோடு பூரா முடிய போட்டுக்கிட்டு தெரியும். நாங்கள் நடமாட வேண்டாமா?
அவளுக்கு ஏற்கனவே இடுப்பளவு முடி இருக்கு. வேண்டாம் வேண்டாம், நானே குடிக்கேன்.
என்ன ரூபா மறந்துடாதீங்க, என்ன போட்டு விட்ருங்க.
எதுக்கு வம்பு, இருங்க கையிலே தாரேன். இந்தாம்மா காசு.
பார்த்து பார்த்து முட்டை விழுந்துடாம, விலை கூட முட்டை.
இன்னைக்கு வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், முட்டை குடிக்கிற வேலை தான்.
பார்த்து உங்கள் பொண்டாட்டி உங்களை பாம்புன்னு நினச்சிடாம.
அவளே ஒரு விஷ பாம்பு தான்.
அது எப்படி எல்லா புருஷனுக்கும் பொண்டாட்டியை கண்டாலையும் பிடிக்க மாட்டேக்கு.
அதான்க்கா எனக்கும் விளங்கவே மாட்டுக்கு.
வாயை மூடிட்டு இருந்தாலும் ஒன்னா பிடிக்கும்க்கா.
என்ன நீங்கள் இன்னும் முட்டை குடிக்க போலையா? ஓடுங்க ஓடுங்க.
ஏக்கா மண்டை கசாயமே இவ்வளோ முட்டையை வாங்கிட்டு போகணும்னா எதிர்பார்க்கவே இல்லைக்கா. ஒரு ஒரு முட்டையும் கூவி கூவி விற்கிறதுக்குள்ளே உசுரே போயிரும்லாம் நினச்சேன். மண்டக்காசாயம் ஒரு ட்ரேயும் வாங்கிட்டு போயிட்டாரே.
எல்லாம் மண்டையில் இருக்கிற முடிப்படுத்துகிற பாடு. எதையாவது தேய்ச்சி எதையாவது குடிச்சு வளராதுன்னு மக்கள் நினைக்காவோ. ஆனால் யாருக்கும் புரிய மாட்டேக்க. உடம்பு சூடாகக்கூடாது, நல்லா தண்ணி குடிக்கணும், காய்கறிகள் குடிக்கணும், நல்லா மண்டைக்கு எண்ணெய் தேய்க்கணும்னு புரிய மாட்டேக்கே. இப்படி வெறும் எண்ணெயை மட்டும் ராவணா போதுமா?
ஏக்கா நீங்கள் ஒரு படிக்காத ஞானிக்கா.
<laughs> சரி சரி, வியாபாரத்தை கவனி வியாபாரத்தை கவனி. கூவு கூவு கூவு.
முட்டை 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 முட்டை, அதிசய முட்டை, ஆரோக்கியமான முட்டை, சூப்பரான முட்டை வாங்கள்.
ஏட்டி ஒரு ஆளுக்கு முடி வளரலன்னு சொல்லி வித்தாச்சு, இனிமே என்னட்டி செய்ய?
அது ஆளை பொறுத்து தாங்க சொல்ல முடியும்.
ஏட்டி குடுமியை கவருது இப்போ பாரு என் டிராமாவை. ஏட்டி நேற்று நம்ம முட்டை இருக்கலாட்டி ஒரு ஆம்லேட் தண்ணி போட்டு சாப்பிட்டேன். என் புருஷன் என் பேச்செல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாம், யாருனாலும் கேட்பாங்களாம். அதுலேயும் குறிப்பாக கூட பிறந்தவங்க நல்லா கேட்பாங்களா. இந்த எனக்கு கூட பிறந்தவங்க இல்லைல்ல, உனக்கும் இல்லை. ஆனால் நம்ம முட்டையை வந்து யாராவது அவங்க கூட பிறந்த தம்பிக்கோ அண்ணனுக்கோ போட்டு கொடுத்தாங்கன்னா அவங்க பேச்சு பூரா கேட்பாங்களாமே.
ஆமாம், இந்த முட்டையை விற்ற அண்ணன் இருக்கார்லா, அவர் தம்பி அவர் காலடியிலேயே கடந்தார். நம்ம முட்டை வாங்கும்போது பார்த்தீங்களா காலை காலை தொட்டு கும்பிட்டுக்கிட்டே இருந்தார். அவ்வளோ பாசம், முட்டையோட மகிமை.
ஆமாப்பா, இந்த முட்டையை நல்ல ஆளாக பார்த்து தான் விற்கணும். யாரெல்லாம் அவங்க தம்பி சொன்னபடி கேட்கணும்னு நினைக்காவளோ அவங்க கிட்ட தான் கொடுக்கணும் பார்த்துக்க. அதிசய முட்டை. இதே இந்த முட்டையை சாப்பிட்ட கோழி இருக்கலாம், எத்தனையோ வகையான மருந்துகளை சாப்பிட்டு வளர்ந்ததாமே.
ஆமாக்கா, எத்தனையோ வகையான மூலிகைகளையும் மாய மந்திரங்களையும் அந்த கோழிக்கு சாப்பாடாக போட்டு வளர்த்து முட்டை முட்டையாக எடுத்திருக்காவோ. அதாங்க அந்த முட்டை சொல் பேச்செல்லாம் கேட்குற மாதிரி செய்யுது.
அட நல்ல ஐடியாவா இருக்க. இந்த முட்டையை தினமும் ஒன்று தம்பிக்கு போட்டு கொடுத்துடணும். ஏம்மா ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கியோ? அதிசய முட்டையை பற்றி பேசிட்டு இருக்கோம்க்கா. நாங்கள் வெளிநாட்டுலேருந்து இறக்குமதி பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு நாளை விற்று முடிக்கணும். அது இந்த முட்டையை வந்து யாருக்கு போட்டு கொடுத்தாலும் அவங்க பேச்சு கேட்பாவளோ, அது குறிப்பாக கூட பிறந்தவங்க. அதான் யோசிச்சுட்டு இருக்கோம் யாருக்கு கொடுக்கலான்னு. ஒரு முட்டை எம்பிட்டு விலை?
ஒன்னாலாம் கொடுக்க மாட்டோங்க்கா, ஒரு முழு ட்ரே வாங்கணும் பார்த்துக்கிடுங்க. ஒரு முழு ட்ரே ஆயிரம் ரூபா.
ஏட்டி ஐநூறுரூவாய்க்கு தானே கொடுத்தோம், அப்புறம் என்ன?
மண்டக்கசாயான கஷ்டப்பட்டவர் கூலி வேலைக்கு போகிறாரு, அவருக்கு ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தேன். இவங்க மாடி வீட்டுக்காரங்க, இவங்களுக்கு என்ன குறை, ஆயிரம் ரூபா கொடுக்கட்டுமே.
உன்னோட தொழில் தர்மம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏக்கா ஒரு ட்ரே ஆயிரத்தி ஐநூறுன்னு விற்றுக்கிட்டு இருந்தது. ஒரு பத்து இருபது ட்ரே கிட்ட கொண்டு வந்து அம்புட்டு காலி ஆயிட்டு நீங்கள் ஆயிரம் ரூபாய் வேணா கொடுத்து வாங்கிடுங்க. என் தம்பி என் பேச்செல்லாம் கேட்பானாமா? தினைக்கு ஒரு முட்டை போட்டு கொடுங்கக்கா. போட்டு கொடுத்தா என்ன ஆகுமா?
முட்டை காலியாகும்.
என்னம்மா? தினைக்கு ஒன்று போட்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் தம்பி உங்கள் பேச்செல்லாம் கேட்பாரு. ஓ நெல்லுன்னு அனுப்பாரு, உட்காருனா உட்காருவாரு. சூப்பர் முட்டை இருங்க எடுத்துட்டு வரேன். டக்குன்னு எடு, குடிமி யோசிக்கிறதுக்குள்ள எடு எடு எடு.
இந்தாங்க குடுமியக்கா.
நல்ல முட்டையாட்டி. மூலிகை கோழி விட்டா மூலிகை முட்டைக்கா. இது போட்ட கோழியும் கிடைக்குமா? அதையும் கறி வச்சு தின்றலாம்ல. அட அட அட, இதுதான் மனச பைய கேவலமான புத்தி. அதை கொண்டுட்டா அப்புறம் எப்படி இந்த முட்டை கிடைக்கும்? என்ன ஒரு அறிவு! எத்தனை படிச்சிருக்கியோ? ஒன்னாவது வரை படிச்சிருக்கேம்மா.
இது போதுமே. சரி சரி, நீங்கள் முட்டை எடுத்துகிட்டு போங்க, துட்டு கொடுங்க.
இந்த ஒரு நிமிஷம் இருமா. இந்தாம்மா ரெண்டு ஐநூறுரூவா தாளு.
நல்ல நோட்டு தானே?
என் புருஷன் வெளிநாட்டுல இருந்து அனுப்புனது. சரி நான் போயிட்டாரேன். போனதுமே உங்க தம்பிக்கு ஒரு முட்டையை போட்டுருங்க. ஆ ஆட்டும் ஆட்டும்.
என்னக்கா ஆச்சு நம்ம ஊருக்கு, எல்லாம் இப்படி அலையுதுவோ?
ஒரு படத்துல ஒருத்தர் சொல்லுவார்ட்டி, மனசனை ஏமாத்தினாம ஆசையை தூண்டணுமா, அதை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஏக்கா நம்மள இது போலீஸ் பிடிச்சிருமோக்கா?
என்னத்துக்கு பிடிக்கணும்? முட்டையை விற்கும் அவ்வளோதான். நம்ம என்ன முட்டைக்குள்ள எதுவும் போட்டா கொடுக்கும்? சாதாரண முட்டையை மூலிகை முட்டைன்னு போய் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுவும் வாங்கிட்டு போதும் யோசிக்காம.
இன்னும் ஒரு ட்ரே இருக்குக்கா.
ஏதாவது ஒரு மெண்டல் மாட்டும். கடைசியாக வந்தாலும் சரியான மெண்டல் மாட்டிருக்கு. நெட்டவள்ளி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாட்டி?
என்னதுக்கா சொல்லுங்க.
நம்ம விற்கும்ல ஒரு முட்டை, இந்த முட்டையை என் புருஷனுக்கு நேற்று போட்டு கொடுத்தேன். என் காலையே ராத்திரி பூரா அமுக்கிக்கிட்டே இருந்தாரு.
காளையாக்கா?
ஆமாட்டி, காலை அமுக்கிக்கிட்டே இருந்தாரு. ரொம்ப பாசமாயிட்டாரு, ரொம்ப அடிமையாயிட்டாரா பார்த்துக்கோ.
யாத்தே இந்த முட்டையை எப்படியாவது வாங்கிட்டு போயிருந்தமே.
ஏக்கா அப்போ இந்த கடைசி ட்ரேவை நான் எடுத்துகிட்டு போகிறேங்க, எங்கள் பாபு மனுஷனுக்கு போட்டு கொடுக்க.
ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு எடுத்துட்டு போ. ஆமா சொல்லிவிட்டேன். ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா திறந்தாலும் நான் தரமாட்டேன்.
அதெல்லாம் தந்துடுவேங்க்கா, ஆயிரம் ரூபா தந்துடுதே எனக்கு தாங்கக்கா.
டெய்லி ஒரு முட்டையை போட்டு கொடுத்துன்னு வச்சுக்கோ, உன் புருஷன் பெட்டி பாம்பா உன் காலடியில் கிடப்பாட்டி. காலமுக்கிறது, துணியை மடிக்கிறது, எல்லா வேலையும் செய்வான். நான் என் புருஷனை நல்லது முட்டையை கொடுத்து மாத்திட்டேன், மூலிகை முட்டை.
எனக்கு ரொம்ப தேவைப்படுதுக்கா. எங்க அந்த கடைசி டிரைவர் நான் எடுத்துக்கிறேங்க்கா, ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா, யாருக்கும் ரூபாய்க்கு கொடுத்துறாதீங்கக்கா.
ஆ உன்னை விட அதிகமான ரூபாய்க்காரன் கேட்டால் கொடுத்து தான் ஆகணும்.
ஏய் அந்த முட்டை என்கிட்ட குடுட்டி.
ஏம்மா இங்க பாரு மெண்டல் பானுமதி. ஏம்மா நீ எப்போ வந்த?
அதெல்லாம் உன் முட்டையை பத்தி நீ பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டேன். அந்த முட்டையை மரியாதை எனக்கு கொடுத்துரு பத்துக்கோ. ஆயிரம் ரூபாய் நான் தாரேன்.
இங்கே இருங்க பானுமதி அக்கா, எனக்கும் கீதாக்காக்கும் மம்பளத்தோட பாக்கிங்களோ? நான் ஏற்கனவே பேசி முடிச்சாச்சு, நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறேன்.
ஆமா பானுமதி அக்கா, ஒருத்தங்க முதல்ல கேட்டுட்டாங்க, ஒருத்தங்களுக்கு தாரங்களாக கொடுத்துட்டு ரெண்டாவது ஏமாத்த முடியாது, தப்பு.
உன்கிட்ட தான் நிறைய முட்டை இருக்கும்லாட்டி, அதுல ஒரு முட்டையை அவ பெருசனுக்கு நீ போட்டு கொடு.
அவன் பிரச்சனைக்கு நான் எதுக்கு போட்டு கொடுக்கணும்? ஏன் பேச்சு அவர் எதுக்கு கேட்கணும்? மெண்டல்.
ஏடி நீங்க ஆளாளுக்கு பங்கு பிரிச்சுக்கங்கட்டி, எனக்கு தாட்டி ரெண்டாயிரம் ரூபாய் தாரேன்டி மெண்டலு.
ஓ my God, முடியாது முடியாது, தர முடியாது.
நீ தரலன்னா தூக்கிட்டு போயிருவேன் பத்துக்க, மரியாதையா கொடு. ஏன் பெருசா என்கிட்ட ஒழுங்காவே பேசவே மாட்டேக்கா, மூஞ்சி மூஞ்சி குரங்கு மாதிரி வச்சுட்டாலேதான்.
நெட்டவள்ளி பாவம், என்ன செய்யலாம், கொஞ்சம் அவன் விட்டு கொடுத்து போயேன்.
என்னக்கா நீங்கள் இப்படி செய்தீங்க? போங்கக்கா. சரி நீங்கள் கேட்குறதுனால தாரேன், எடுத்து கொடுங்க. உங்களுக்காக தான், அந்த பானுமதிக்கெல்லாம் இல்லை.
Okay okay okay.
எப்பா எப்படியோ வித்தாச்சு.
பானக்கா டெய்லி ரெண்டு முட்டை இல்லைன்னா ஒரு முட்டை உங்க காலடியே விழுந்து கிடப்பாரு, சரியா?
இன்னைக்கு பானதுமே அவருக்கு மொட்டை அபிஷேகம் தான்.
கொண்டா கொண்டா பார்த்து பத்திரமா கையில கொடு.
இந்தாங்க என்னுடைய பொக்கிஷத்தையே உங்கள் கையில் ஒப்படைக்க.
ஆ குடு குடு. ஆ சரி நான் போயிட்டாரேன்.
எம்மாடி காசு யார் கொடுக்குறது?
எம்மா அப்படி ஒன்றும் ஓடிட மாட்டேன் ஊரை விட்டு. கூகுள் பேல போட்டு விடுதே.
இல்லை இல்லை இப்போ உடனே போடுங்க, அப்பெல்லாம் நம்ப முடியாது உங்களை. முட்டையை கீழே வச்சுட்டு போடுங்க, இல்லை என்கிட்ட தாங்க.
எப்பா வெறும் நம்பிக்கை கிட்ட சென்மம் இதான் இருக்குல்ல நெட்ட வள்ளின்னு. இந்த போட்டேன் போட்டேன்.
ஆ வந்துட்டு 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 வந்துட்டு.
கொண்டா முட்டைய. மிட்டாய் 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 என் பெருசா வாயில போடி. இந்த முட்டை என் பெருசனுக்கு கொடுத்துட்டு என் கையை அமுக்க சொல்லணும், காலை அமுக்க சொல்லணும், என் துணியை துவைக்க சொல்லணும், அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு சொத்தெழுதி வைக்க சொல்லணும்.
ஏக்கா இந்த மெண்டல் போகிற அவசரத்தை பார்த்தா அவ்வளோ முட்டையை ஒரு வாயில ஊற்றி விட்டுரும் போல தெரியுதே.
ஊற்றி விட்டு அடி வாங்கி சாவ போறேன், நமக்கு என்ன வந்திருக்கு?
மிட்டாய் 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 என் பெருசனுக்கு போது. மிட்டாய் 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 என் பெருசனுக்கு போது.
நம்ம ஊர்லேயே ஒரு தரமான பைத்தியம்னா அது இதுதான்க்கா. சரி வாங்க, முட்டைக்காரன் அண்ணா பார்த்து துட்டை கொடுத்துட்டு கமிஷனை எடுத்துக்கிடுவோம்.
இவ்வளோ சீக்கிரம் வைக்கணும்னு கனவு கூட நினைக்கல, ஒன்று ஒன்றா வைக்கணும்னு நினைச்சேன். எப்போ நல்லா வித்துட்டு.
ஆமாக்கா, எங்க பங்கச்சக்கட்டையில் இச்சக்கட்டையில் உளறிடாதீங்க.
ஆ சரி சரி.